இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் தனியார் பங்களிப்புடன் இ-பஸ் சேவை ஆளுநர் முதலமைச்சர் துவக்கி வைப்பு. எதிர்ப்பு தெரிவித்து சுயேட்சை எம்.எல்.ஏ போராட்டம். வங்கக்கடலில் உருவானது மோந்தா புயல். புதுச்சேரியில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். தமிழர் இனத்துக்கே துரோகம் செய்த கட்சி காங்கிரஸ். சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் விமர்சனம். புதுச்சேரியில் தனியார் பங்களிப்புடன் அரசு மின்சார பேருந்துகள் இயங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக அமைப்பினர் துணைநிலை ஆளுநருக்கு கருப்பு கொடி காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் போராட்டக்காரர்கள் மற்றும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. புதுச்சேரி அரசின் போக்குவரத்து துறை சார்பில் ஸ்மார்ட் சிட்டி மேம்பாட்டு நிறுவனத்தின் கீழ் ரூபாய் 23 கோடி மதிப்பில் 25 புதிய மின்சார பேருந்துகள் வாங்கப்பட்டன. இந்நிலையில் 25 புதிய மின் பேருந்துகள், பணிமனை மேம்பாட்டு பேருந்து நிறுத்துமிடங்கள், மின் ரிக்ஷா ஆகியவை தொடக்க நிகழ்ச்சி கண்டாக்டர் தோட்டத்தில் நடைபெற்றது. இதனிடையே லாபத்தில் இயங்கும் PRTC பேருந்துகளை தனியார் பங்களிப்புடன் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக அமைப்பினர் விழாவில் கலந்து கொள்ள வந்த துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனுக்கு கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவித்தனர். இருந்தபோதிலும் விழா மேடைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், தலைமை செயலர் ஆகியோர் சென்றனர். அப்போது விழா மேடையிலும் சென்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
விலகுது, அதையும் கொடுக்கல. அப்ப இந்த நிர்வாகத்தை தனியார் தாரை வார்த்துட்டு எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க? இது என்ன? இது ரொம்ப அக்கப்போரான விஷயம். இந்த பாண்டிச்சேரியில இது வந்து நடக்கிறது நம்ம அனுமதி கூடாது. இது அனுமதிச்சாக்கா எல்லாம் கொல்ல போகுது. நம்ம பஸ் இவ்வளவு கொடுக்குறோம், எல்லாருமே நம்ம செலவு. ஆனா தனியாருக்கு 65 ரூபா கொடுக்குறாங்க. இதே பிஆர்டிசில ஊழியர் நடத்துறாங்க, அவங்க 40 ரூபாய்க்குள்ள நடத்துறாங்க. அது டீசல் போட்டு. இன்னைக்கு பார்த்தா சார்ஜர் இது, சார்ஜருக்கு அவ்வளவு பணம் ஆகாது. அப்ப இதுல வந்து நிறைய தப்பு நடக்குது. அதை விசாரிச்சு கவர்னர் சிஎம் நடவடிக்கை எடுக்கலனாக்கா நான் இந்த பஸ்ஸை தொடர்ந்து ஓட்ட விட மாட்டேன். எனக்கு தீர்வு வரணும். எனக்கு அதுக்குடைய எல்லாருடைய அந்த பிபி மோடுல என்னென்ன பண்ணிக்கிறாங்க எல்லாத்தையும் கொடுக்க சொல்லுங்க. நன்றி, நன்றி. நான் இதை புறக்கணிக்கிறேன், இதுல நிறைய தவறு நடக்குது. சிஎம்ஓ கவர்னரும் தலைமைச் செயலரும் இதை வந்து தீர விசாரிச்சுட்டு இதை ஊழல் அதிகாரிகளோ இல்ல ஊழல் செஞ்சவங்களையோ இல்ல ஊழல் செஞ்ச அரசியல்வாதிகள் குறை இருந்தாக்கா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்.
தொடர்ந்து விழா அரங்கிற்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களும் உள்ளே நுழைய முயன்றால் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் இருதரப்பினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் போராட்டக்காரர்கள் மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி கலைய செய்தனர். தொடர்ந்து புதிய மின்சார பேருந்து சேவை, பணிமனை மேம்பாட்ட பேருந்து நிறுத்துமிடங்கள், மின் ரிக்ஷா ஆகியவற்றை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். விழா மேடையில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, தகுதியின் அடிப்படையில் அரசு பணிகள் நிரப்பப்பட்டு வருவதாகவும் அறிவித்த அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தி வரும் நிலையில் மக்களின் கோரிக்கையை ஏற்று மின்சார பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், அரசு மட்டுமே நம்பி இருந்தால் சிரமம் ஏற்படும் என்பதால் பொதுத்துறை நிறுவனம் லாபத்தில் இயங்க வேண்டும் என ஊழியர்கள் பணி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்திய முதலமைச்சர், முதற்கட்டமாக 25 மின்சார பேருந்து இயக்கப்படும் நிலையில் அடுத்த கட்டமாக 100 பேருந்துகளை வாங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு குறைகள் மற்றும் குழப்பங்கள் இருந்தால் நேரில் வந்து கேட்கலாம் என்றும் விளக்கம் அளிக்க தயாராக உள்ளதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி சட்டமன்ற உறுப்பினர் நேருவின் போராட்டத்திற்கு விளக்கமும் அளித்தார். வங்கக்கடலில் மோந்தா புயல் உருவானதை அடுத்து puducherry துறைமுகத்தில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று மாலை வலுப்பெற்றது. இதையடுத்து வங்கக்கடலில் புயல் உருவானது. இந்த புயலுக்கு மோந்தா என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த புயலானது ஆந்திர மாநில கடற்கரை பகுதிகளில் மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையிலான பகுதியான காக்கிநாடா அருகே 28 அக்டோபர் நாளை மாலை அல்லது இரவு நேரத்தில் கடற்கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. மோந்தா புயலால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் புதுச்சேரியில் இன்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் விட்டு விட்டு சாரல் மழையானது பெய்து வருகிறது. மேலும் வங்கக்கடலில் புயல் உருவாகியிருப்பதை எச்சரிக்கை செய்யும் விதமாக puducherry துறைமுகத்தில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.
மோந்தா புயல் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மற்றும் காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் காக்கிநாடா அருகில் உள்ள புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியத்தில் 18 பாதுகாப்பு முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மற்றும் காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காக்கிநாடா அருகே அமைந்துள்ள புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஏனாம் மண்டல நிர்வாகி அங்கித் குமார் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஏனாம் பிராந்திய நிர்வாகி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பொதுப்பணித்துறை, கல்வித்துறை, காவல்துறை, தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்று மோந்தா புயல் பாதிப்புகளை எதிர்கொள்வது மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்து ஆலோசனை நடத்தினர். மேலும் ஏனாம் பிராந்தியத்தில் 18 பாதுகாப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மோந்தா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏனாம் பிராந்தியத்தில் இன்று முதல் வரும் 29ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் அவசர உதவி கட்டுப்பாட்டு மையம் எண்களும் வெளியிடப்பட்டுள்ளது. 0884 2321 223 மற்றும் 0884 2323 200. இலவச அழைப்பு எண் 1800 4252303. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே 12ஆம் வகுப்பு மாணவியை கர்ப்பமாக்கி 20 வயது வாலிபர் போக்சோ வழக்கில் கைது. புதுச்சேரி மாநிலம் உருளையன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த தம்பதியினர் தனது 12ஆம் வகுப்பு படிக்கும் மகளுடன் கடந்த 2022ஆம் ஆண்டு புதுச்சேரி அருகே உள்ள தமிழக பகுதியான பிரம்பை கிராமத்தில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த சத்தியசீலன் என்பவரது மகன் சாரதி என்பவருக்கும் சிறுமிக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் சிறுமியும் சாரதியும் அடிக்கடி செல்போனில் பேசி பழகி வந்துள்ளனர். அப்போது சாரதி சிறுமியை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் ஆசை வார்த்தை கூறி பழகி வந்துள்ளார். இந்த நிலையில் சாரதியும் சிறுமியும் அடிக்கடி வெளியில் சென்று தனிமையில் பேசி பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன் 29/7/2023 அன்று சாரதி சிறுமியை பெரம்பை பகுதியில் உள்ள அடர்ந்த வன பகுதிக்கு அழைத்து சென்று பாலியல் தொந்தரவு செய்துள்ளார். மேலும் இதுபோன்று தொடர்ச்சியாக கடந்த 3 ஆண்டுகளாக சிறுமியிடம் தகாத உறவில் சாரதி ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் சிறுமி மயக்கம் மற்றும் சோர்வுடன் இருப்பதை பெற்றோர் பார்த்துள்ளனர். இதனால் கடந்த 2025 அன்று புதுச்சேரி ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவமனைக்கு பெற்றோர்கள் அழைத்து சென்றுள்ளனர். மாணவியை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் மாணவி 1.5 மாதம் கர்ப்பமாக இருப்பதாக அறிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் இது குறித்து மாணவரிடம் கேட்டு அறிந்து puducherry பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரினை விசாரித்த பெரிய கடை போலீசார் சம்பவம் நடந்த பகுதி தமிழக பகுதி என்பதால் புகார் கோட்டக்குப்பம் காவல் நிலையத்திற்கு மாற்றம் செய்தனர். இதனை விசாரித்த கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் முத்துலட்சுமி சாரதியை போக்சோ வழக்கின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார். வில்லியனூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட தொண்டமாநத்தம் கிராமத்தில் வழிப்பறியில் ஈடுபட்ட சாத்ராக் என்கிற பிரபல ரவுடியை ரோந்து பணியில் ஈடுபட்ட வில்லியனூர் போலீசார் மடக்கி பிடித்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் சமீப காலமாக தொடர்ந்து கொலை, கொள்ளை என பல்வேறு அசம்பாவிதங்கள் நடைபெற்று வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் puducherry காவல்துறை டிஜிபி, டிஐஜி, ஐஜி, எஸ்எஸ்பி மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படி இரவு நேரங்களில் ரோந்து பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வில்லியனூர் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் உத்தரவின் பேரில் வில்லியனூர் காவல் நிலைய ஆய்வாளர் கலைச்செல்வன் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் திருமுருகன் தலைமையிலான காவல் நிலைய காவலர்கள் மற்றும் குற்றப்பிரிவு காவலர்கள் இணைந்து இரவு நேரங்களில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தனர். அப்பொழுது தொண்டமாநத்தம் பகுதியில் வழிப்பறி செய்வதற்காக கத்தியுடன் சுற்றித் திரிந்த நபரை வில்லியனூர் போலீசார் மடக்கி பிடித்து அவரிடமிருந்த கத்தி போன்ற பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் சோரப்பட்டு கிராமத்தை சேர்ந்த வீராசாமியின் மகன் சாத்ராக் என்பதும் பிரபல ரவுடியான இவர் மீது தமிழக மற்றும் புதுச்சேரியில் கொலை, கொள்ளை, திருட்டு, கொலை முயற்சி போன்ற பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தொண்டமாநத்தம் பகுதியில் வழிப்பறி செய்வதற்கு திட்டம் தீட்டியதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனை அடுத்து வில்லியனூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிந்து மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் ஆஜர்படுத்தி பிரபல ரவுடி சாத்ராக் என்பவனை சிறையில் அடைத்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட சாத்ராக் மீது சுமார் 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழர் இனத்திற்கே துரோகம் செய்த கட்சி காங்கிரஸ் கட்சி என்றும் புதிய புதிய ஊழல்களை செய்து ஊழலுக்கு வழிவகுத்த கட்சியும் காங்கிரஸ் தான் என சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரி சாதனையாளர்களை கௌரவித்தல் மற்றும் ஆளுமைகளை பாராட்டும் புதுச்சேரியின் பெருமைக்குரியவர்களுக்கான விருதுகள் 2025 பிரைட் ஆஃப் puducherry நிகழ்ச்சி puducherry அடுத்த பட்டானூர் பகுதியில் உள்ள சங்கமித்ரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த 400க்கும் மேற்பட்டவர்களுக்கு பிரைட் ஆஃப் puducherry விருதுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட 2000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டினிடம் தாங்கள் பாஜகவிடம் பி டீம் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சனம் செய்தது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், நான் யாருடைய பி டீமும் இல்லை என்று தொடர்ச்சியாக என் செயல்பாடுகள் மூலம் தெரிவித்து வருகிறேன். நான் மக்களுடைய டீம் மட்டும்தான் என கூறினார். மக்களுக்கு நல்லது செய்ய வரும்போது இதுபோன்ற விஷயங்கள் வருவது சகஜம்தான். நாராயணசாமி மக்களுக்காக எதுவும் செய்ததில்லை. அவர்தான் பல இடங்களை வாங்கியுள்ளார். அந்த வருமானம் எப்படி வந்தது என்பது கூட தெரியாது. மேலும் தமிழர் இனத்திற்கே துரோகம் செய்த கட்சி காங்கிரஸ். அதனை நாம் எப்போதும் மறக்க முடியாது. நாட்டில் பேசக்கூட தகுதியில்லாத கட்சி. புதிய புதிய ஊழல்களை செய்து ஊழலுக்கு வழிவகுத்த கட்சி காங்கிரஸ் தான் என்பதும் அனைவருக்கும் தெரியும். எல்லாவற்றுக்கும் மேலாக காந்தி என்ற பெயரையே திருடி வைத்துள்ளனர் என கூறினார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் பொய்யான PCR வழக்குகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக புதிதாக ஒரு அமைப்பு ஏற்படுத்திய இளைஞர்கள் மேலும் பொய்யான PCR வழக்குகள் போடுவதாக இளைஞர்கள் குற்றச்சாட்டு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் PCR வழக்குகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஆதரவாக திண்டிவனத்தை சேர்ந்த வழக்கறிஞர் விஜயகுமார் மற்றும் பலர் இணைந்து திண்டிவனத்தில் சமூக பாதுகாப்பு சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி உள்ளனர். மேலும் 100க்கும் மேற்பட்டோர் இணைந்து பொதுக்கூட்டத்தை நடத்தினர். இந்த அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் விஜயகுமார் கூறுகையில், இந்த அமைப்பு யாருக்கும் எதிரான அமைப்பு அல்ல. PCR வழக்குகளை தவறாக பயன்படுத்தி வருகின்றனர். வழக்குகளை தவறாக பயன்படுத்தினால் ஒன்றாக இந்த குழு சேர்ந்து போராடவும் அவர்களுக்கு சட்ட ரீதியாக உதவிகளை செய்யவும் அமைக்கப்பட்டுள்ளது. இது யாருக்கும் எதிரான அமைப்பல்ல எனவும் தெரிவித்த அவர், இது அமைப்பில் அனைத்து சமுதாயத்தினரும் உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் விசிகவினரால் தாக்கப்பட்ட வழக்கறிஞர் ராஜீவ்காந்திக்கு ஆதரவாகவும் அவர் தாக்கப்பட்டதற்கும் எங்கள் அமைப்பு சார்பில் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது எனவும் தெரிவித்தார்.
குறிப்பிட்ட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா PCR act ஒரு தவறாக பயன்படுத்துகிறாங்க. அது தவறாக பயன்படுத்துறதை எதிர்த்து நாங்கள் வந்து ஒன்றா நாங்கள் கலந்து ஆலோசனை பண்ணி எதனா பிரச்சனைனா அதை தவறாக PCR ஆக்டை தவறாக பயன்படுத்தினா நாங்கள் போய் உயரதிகாரிகிட்ட போயிட்டு மனு கொடுத்து ஒரு கூட்டமைப்பாக ஒன்று சேர்ந்து மனு கொடுத்து எந்தனா அப்படி வழக்கு கொடுத்தாங்கன்னா தீவிர முறையாக விசாரிச்சுட்டு அந்த வழக்கை வந்துட்டு பதிவு சொல்லணுன்றதுக்காக கூட்டமைப்பு ஏற்படுத்தி.
புதுச்சேரியில் லஞ்ச ஒழிப்பு வாரத்தை முன்னிட்டு தலைமை செயலர் உள்ளிட்ட அரசு செயலர்கள் நேர்மைக்கான உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். அக்டோபர் மாதத்தின் இறுதி வாரத்தில் லஞ்ச ஒழிப்பு விழிப்புணர்வு வாரம் புதுச்சேரி அரசு சார்பில் கடைபிடிக்கப்பட்டு நிலையில் தலைமை செயலகத்தில் தலைமை செயலர் சரத் சௌகான் நேர்மைக்கான உறுதிமொழியை வாசிக்க தலைமை செயலக ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் கேசவன் உறுதிமொழியை தமிழில் வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக அனைத்து ஊழியர்களும் கலந்து கொண்டனர்.
தொண்டமாநத்தம் பகுதியில் இயங்கி வரும் அடல் பிகாரி வாஜ்பாய் அரசு தொடக்கப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் பகுதியில் இயங்கி வரும் அடல் பிகாரி வாஜ்பாய் அரசு தொடக்கப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் 5 புவியரசன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அடல் பிகாரி வாஜ்பாயின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு சீருடைகளை வழங்கினார். மேலும் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளின் படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த அறிவியல் கண்காட்சியினை திறந்து வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து மாணவர்களின் சிறந்த படைப்புகளை பாராட்டி பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளி தலைமை ஆசிரியர் மலர்விழி மற்றும் ஆசிரியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அறிவியல் கண்காட்சியில் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களின் பிள்ளைகளின் படைப்புகளை பார்த்து பாராட்டினர். JCM மக்கள் மன்றம் சார்பில் மங்கலம் தொகுதி அரியூரில் வேலை வாய்ப்பு முகாம் நடைபெற்றது. JCM மக்கள் மன்றம் சார்பில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மங்கலம் JCM மக்கள் மன்றம் சார்பாக படித்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு முகாம் அரியூர் மருத்துவமனை அருகே உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரியில் உள்ள பிரபலமான 11 தனியார் கம்பெனிகளில் வேலை வாய்ப்புகள் உள்ளதால் அந்நிறுவனத்தினர் வேலை வாய்ப்பு முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவியர்களுக்கு திறனாய்வு செய்து வேலை வாய்ப்பினை வழங்கினர். இதில் சுமார் 60க்கும் மேற்பட்டோர் இம்முகாமில் புதிய வேலை வாய்ப்பினை பெற்றனர். மங்கலம் தொகுதி JCM மக்கள் மன்றம் சார்பில் நடைபெற்ற இம்முகாமிற்கு மக்கள் மன்ற நிர்வாகி கண்ணபிரான் தலைமை தாங்கினார். திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், ரீகன் ஜான்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். JCM மக்கள் மன்ற நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வேலை வாய்ப்பு முகாமில் பங்கேற்றவர்களுக்கு பணி ஆணையினை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் திருக்காஞ்சி பகுதியைச் சேர்ந்த பழங்குடியினத்தவர்கள் தங்கள் பகுதிக்கு குடிநீர் மற்றும் சாலைகள் அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அதனை உடனடியாக சரி செய்து தருவதாக நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் இவ்விழாவில் JCM மக்கள் மன்ற நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள வார்டுகளில் இன்று சிறப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் நகராட்சி பகுதிகளில் பொதுமக்களுக்கு வழங்கி வரும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்திட அந்தந்த நகராட்சி சேர்மன் தலைமையில் நகராட்சி அலுவலர் ஒருவர் துணையுடன் அந்தந்த வார்டு பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள், குடியிருப்போர் நலச்சங்க பிரதிநிதிகள் பங்கேற்கும் வகையில் வார்டு அளவில் கூட்டங்களை நடத்த தமிழக அரசு ஆணையிட்டுள்ளது. அதன்படி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் 1வது வார்டில் நகரமன்ற தலைவர் சதீஷ் தலைமையில் சிறப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் வார்டுகளில் உள்ள பிரச்சனைகள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் அதிகாரிகள் பொதுமக்களின் பிரச்சனைகளை கேட்டு அறிந்து உடனடியாக தீர்வு காணப்படும் என பொதுமக்களுக்கு உறுதியளித்தனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வானொலி வாயிலாக உரையாற்றும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 127வது பதிப்பு புதுச்சேரி உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் 19வது கிளையில் சிறப்பான முறையில் ஒலிபரப்பு செய்யப்பட்டது. வர்த்தக பிரிவின் மாநில இணையமைப்பாளர் மதன் ஏற்பாட்டில் 19வது கிளை தலைவர் ரான் முன்னிலையில் நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக உருளையன்பேட்டை தொகுதியின் பொறுப்பாளர் மூர்த்தி, மேலும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வைத்தியநாதன், மாநில செயற்குழு உறுப்பினர் தேன்மொழி, மாநில சிறப்பு அழைப்பாளர் கணபதி, முன்னாள் தொகுதி தலைவர் தனசேகரன், மூத்த உறுப்பினர் செங்கதிர், தொகுதி துணைத் தலைவர்கள் விஜயபாஸ்கர், பாபு, பாஜக நிர்வாகிகள் வெற்றிவேல், அருள், பாலாஜி, பச்சையம்மாள், மகாலட்சுமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். அரசுக்கு சொந்தமான புளிய மரத்தை வெட்டி வியாபாரத்திற்காக பயன்படுத்த முற்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ராமநாதபுரம் ஊர் பொதுமக்கள் வனத்துறை காப்பாளருக்கு கோரிக்கை. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கம்யூன் ராமநாதபுரம் கிராமத்தில் மருத்துவமனை வீதியில் சுமார் 35 ஆண்டுகள் கடந்து தற்போது கம்பீரமாகவும் வளமாகவும் வளர்ந்து வருடா வருடம் புலி மகசூல் கொடுத்து வந்த மரத்தை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த கண்ணன், செந்தில், நாராயணசாமி ஆகியோர் சேர்ந்து நேற்று அதிகாலை சுமார் 5:30 மணி அளவில் சாலை ஓரத்திலிருந்து புளிய மரத்தை வெட்டி சூளைக்கு ஏற்றுவதாக தகவல் அறிந்து சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று ஊர் பொதுமக்கள் அவர்களை மறித்து, ஏன் உயிருள்ள மரத்தை, அதுவும் அரசாங்கத்திற்கு சொந்தமான மரத்தை எவ்வித அனுமதியும் இல்லாமல் வெட்டுகிறீர்கள் என்று கேட்டதற்கு, நாங்கள் வெட்டுவோம், நாங்களும் இந்த ஊர்க்காரர்களா என்று கூறினார். உடனே சம்பவம் குறித்து வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று குற்ற செயலில் ஈடுபட்டவர்களை வண்டியில் ஏற்றி லாரியில் ஏற்றப்பட்ட மரங்களை கீழே இறக்க செய்துவிட்டு கண்ணன் என்பவரை மட்டும் காவல் நிலையத்தில் ஏற்றி வில்லியனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சிவசுப்பிரமணியன் சிறிது நேரத்தில் அவர்களை கீழே இறக்கிவிட்டு மரம் வெட்டுவதற்கு பயன்படுத்திய மெஷின் மற்றும் இதர பொருட்கள், அதற்கு பயன்படுத்திய டிராக்டர் ஆகியவற்றை விற்றுவிட்டு மெஷின் மற்றும் கோடாரி, கத்தி போன்றவற்றை காவல் நிலையத்துக்கு இழுத்து சென்று விட்டனர். மேற்படி நபரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை செய்வதாக கூறியதால் பொதுமக்கள் கலைந்து சென்றோம். ஆனால் அதற்கு மாறாக கண்ணன் அவர்களை ஏன் விட்டுவிட்டார்கள் என்று புரியவில்லை. எனவே உயிருள்ள புளிய மரத்தை வெட்டி அரசின் உடைமைக்கு குந்தகம் விளைவிக்கும் ஊர் மக்கள் அனைவரையும் அச்சுறுத்தியும் செயல்படும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து இனிமேல் மீண்டும் அரசுக்கு சொந்தமான மரங்களை வெட்டாமல் தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் வனத்துறை காப்பாளருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் தனியார் பங்களிப்புடன் இ-பஸ் சேவை ஆளுநர் முதலமைச்சர் துவக்கி வைப்பு. எதிர்ப்பு தெரிவித்து சுயேட்சை எம்எல்ஏ போராட்டம். வங்கக்கடலில் உருவானது மோந்தா புயல். புதுச்சேரியில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம்.
தமிழர் இனத்துக்கே துரோகம் செய்த கட்சி காங்கிரஸ். சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் விமர்சனம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.